ஓடு ஓடு ஓடு. ஜெயிச்சிட்டோம் மருமோளே, நம்ம ஜெயிச்சிட்டோம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம்
உன்னை சேரும் மருமோளே, உன்னை சேரும்.
ராதிகா ரமணி பஞ்சவர்ணா புஷ்பா மாமியா மருமக கூட்டணி கீழே விழுந்து மண்டையை உடைத்ததால் கடைசியில் ஜெயித்தது செல்லத்தாயி சின்ன பொண்ணு மாமியா மருமக கூட்டணி.
என் செல்ல மருமோளே.
ஏம்மா, மாமியா மருமக ஆட்டம் போட்டது போதும், சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க, பிரைஸ வாங்குங்க.
எத்தே, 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 எத்தே. அடியே, எங்க இருக்க? எத்தே, நீங்க எங்கட இருக்கியா? கண்ணுல வேற அடிபட்டிருக்க, குத்து மதிப்பாதான் கூப்பிடுதே. படுபாவி, என்னை இப்படி எத்தனை நாளா அடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த? எத்தே, நான் எங்கத்தே அடிச்சேன்? ஓடி வந்து சமயம் கீழே விழுந்துட்டேன், நான் என்ன செய்வேன்? வீட்ல மட்டும் அங்க இங்க அங்க இங்க சுத்தி சுத்தி வருவில்ல. இப்ப ஓடுனா பாத்தியா, உங்க அம்மா காரியம் உங்க அண்ணி காரியம் ஜெயிச்சிட்டாவோ, கார் வாங்க போறாவோ. போ. எத்தே, என் கையை பிடிச்சுக்கோங்க தே. வாங்க தே. அடியே, என் கையை விட்டுட்டி முதல்ல. தவந்து நாளும் வருவேனே தவிர உன் கையை பிடிச்சிட்டு வர மாட்டேன் டி. உன் கையை பிடிச்சிட்டு வர மாட்டேன். மருமோளே, பிரைஸ் வாங்க அவசரத்துல பார்த்து தூக்கிட்டு போய் கீழே போட்டு போயிடாத என்ன. பஞ்சவர்ணம், பாய். அடியே செல்லத்தாயி, உனக்கு ஒரு நல்ல மருமக கிடைச்சிட்டான்னு ஆணவத்துல ஆடாத. அடி, ஏடி. ஏத்தே, எங்க தே இருக்கிய? குரல் மட்டும் கேக்கு. நான் செத்து பரலோகத்துல இருக்கேன், அங்க இருந்து உன்னை கூப்பிடுதேன். ஏத்தே, கீழே போட்டதுல போய் சேர்ந்துட்டீங்களா? ஐயையோ, எங்க மவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? இவள வச்சுக்கிட்டு நான் படுத பாடு. என்ன கீழே தள்ளி இவளும் கீழே விழுந்து மண்டைய உடைச்சி படுபாவி. திங்காத திங்காதன்னு சொன்னா கேக்காட்டி தின்னி மூட்டை மாதிரி நீனு தின்னு போட்டு அங்க இங்க சாக்கு மூட்டை மாதிரி உருண்டுட்டு கிடக்க. ஏத்தே, எப்படி நமக்கு ரெண்டாவது பிரைஸ் கிடைக்குதே? பாதி தூரம் ஓடி வந்துட்டோம்ல. ஆமா கிடைக்கும், வாயை பொளந்துட்டு இரி. அண்ணாச்சி, கார் சாவியை தந்துட்டியா? கார் எங்க இருக்கு?
எம்மா, அண்ணா இருக்கு பாருங்க.
எம்மாடியோ, எவ்வளவு பெரிய காரு, கப்பல் மாதிரி இருக்கு.
அண்ணாச்சி, நாங்க பிரைஸ் வாங்கிட்டோம். எங்க நாத்து பாவம், எப்படியும் ஓடி வந்தால அண்ணாச்சி, கொஞ்சம் தூரமா வந்திருப்பாள்ல, அவளுக்கு ஒரு பிரைஸ் கொடுங்க அண்ணாச்சி.
ஏம்மா கவலைப்படாதீங்க, ரெண்டாவது பிரைஸ் மூணாவது பிரைஸ் உண்டு.
எத்தே, கேட்டீங்களா? நம்மளுக்கும் பிரைஸ் உண்டு. எந்திரிங்க எத்தே, வாங்க போவோம். எத்தே, எப்படியும் கார் முதல் பிரைஸா இருந்தா ரெண்டாவது பிரைஸும் மூணாவது பிரைஸும் பைக்கா தான் தே இருக்கும். பைக்ல வச்சு அழகோட ஜம்முன்னு உங்களை கூட்டிட்டு போறேன் தே. பேசிட்டே இருக்காத மருமகளே, போ சீக்கிரம் போ. தே, என்னவோ சொன்னேல, நமக்கும் பிரைஸ் உண்டு, வாங்க தே போவோம், நம்மளுக்கும் பைக் உண்டு. ஓடியாங்க ஓடியாங்க. பைக்காவது பிரைஸ் கிடைச்சதே. அந்த செல்ல தாய்க்கு முன்னால என் பைக்கை கொண்டு விட்டு அவ காரை நிப்பாட்டுதனா இல்லையான்னு பாத்துக்கிட்டே இரு. அண்ணி, நாங்க மட்டும் உங்களுக்கு குறைஞ்சவங்க இல்ல, நாங்களும் பிரைஸ் வாங்க போறோம். வளைச்சு வளைச்சு எங்களை போட்டோ எடுங்க. அண்ணி, போட்டோ எடுத்து யூடியூப்ல அங்க இங்கன்னு போட்டு விடுங்க. நாங்க ரெண்டு பேரும் அப்படி ஃபேமஸ் ஆகணும். ஏ செல்ல மவளே, உன் போட்டோ தான் நாளைக்கு வரும் எல்லா இடத்துலயும். தேங்க்ஸ்மா. அண்ணாச்சி குடுங்க, என்ன பாத்துட்டு இருக்கியா? பிரைஸ் குடுங்க.
தம்பி, அந்த பிரைஸ் எடுத்துட்டு வாப்பா.
நாத்து பிரைஸ வாங்கும்போது அப்படி நேருக்கு நேர் பார்க்கணும், என்ன ஒரு மாதிரி ஸ்டைலா நிக்கணும்.
அண்ணி, இந்த ஸ்டைல் போதுமா?
இதை விட நல்ல ஸ்டைலா ஒரு மாதிரி நெளிச்சுக்கிட்டு நிக்கணும், சரியா? சொல்லும் போதே எனக்கு சிரிப்பு வருதே. சரி, ஸ்டைலா நின்னு. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
ஏ அம்மா, என்ன ஒற்றுமை, என்ன ஒற்றுமை மாமியா மருமகள் கடையில. என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
என்ன அண்ணி நிப்பாட்டிட்டீங்க? கூட அஞ்சாறு ஸ்டில் எடுத்திருக்கலாம்ல.
நாத்து, பிரைஸ் கொடுப்பாங்கல்ல, அப்ப எடுக்காண்டமா? அமைதி ஏறி.
ஆ, சரி அண்ணி.
இரண்டாவது பரிசு.
கோழி முட்டை, கோழி முட்டை, கோழி முட்டை.
என்ன, எனக்கு முட்டை கிடைச்சிருந்தா எல்லாருக்கும் ஒரே சிரிப்பா இருக்கா, சிரிப்பு. எங்க அண்ணிக்கு கார் கிடைச்சிருக்கு. ரெண்டு நாள் சரட்டு புரட்டு நான் இங்க இங்க போவா. மூணாவது நாள் பெட்ரோல் போடுறதுக்கு துட்டு இல்லாம பேசாம ஒரு மூலையில நிக்கும். ஆனா எனக்கு கிடைச்சிருக்கிறது முட்டை, கோழி முட்டை. கொக்க மக்கா முட்டைய வச்சு ஆம்லெட்டா போடுவேன், ஆஃப் ஆயில போடுவேன், புல்சை போடுவேன், கலக்கிய போடுவேன். எப்படி அண்ணி, காரை வச்சு வச்சு பார்க்க தான் முடியும், திங்க முடியுமா? ஆனா அந்த முட்டைய அப்படியே வச்சு வச்சு திங்கலாம். காரு குஞ்சு பொரிக்குமா, குட்டி போடுமா? ஆனா இந்த முட்டை குஞ்சு பொரிக்கும். ஒண்ணு 10 ஆகும், 10 100 ஆகும், 100 1000 ஆகும், அதுக்கப்புறம் லட்சம் கோடிக்கு போகும். இப்ப சொல்லுங்க அண்ணி, இந்த முட்டை பெருசா, உங்க கார் பெருசா?
ஏ செல்லமே, அறிவு கண்ணை திறந்துட்ட. முட்டை தான் பெருசு, முட்டை தான் பெருசு.
இவ்வளவு நேரம் உன் மருமக தான் பெருசுன்னு அந்த பக்கமே நின்ன, இப்ப சாவியை தூர எறிஞ்சிட்டு இங்க வந்து நிக்க. ஓடு உன் மருமக பக்கத்துல.
மருமோள, இந்த சாவியை கொடுத்துட்டு அந்த முட்டையை வாங்கிருமா மருமோள. முட்டை தான் பெருசுன்னு எனக்கு தோணுது. ஒரு கோழி 100 கோழியாகும். என் மவ சொன்ன மாதிரி லட்சக்கணக்கில் ஆயிரும். ஏ அப்பா, கோடிக்கு போயிரும்.
எத்தே, உங்களுக்கு நான் வேணுமா, உங்க மோவா வேணுமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
நீ தான் மருமோள வேணும், சந்தேகமே இல்ல. அரை வயித்துக்கு 5 நாள் நீ ஊத்துவ. ஆனா அவ பச்சை தண்ணி கூட தரமாட்டா.
ஓ, அந்த அளவுக்கு ஆயி போச்சா? சரி, நானும் பாத்துக்கிட்டேன். வாங்க போவோம். இத கொண்டு போய் நம்ம ஆம்லெட் ஆஃப் ஆயில போட்டு திம்போம், வாங்க.
அடியே சோத்து பண்ண, இவ்வளவு நாள் பொறுத்தேன், இனி நான் பொறுக்க மாட்டேன். நீ வந்தாலும் சரிதான், வரட்டாலும் சரிதான், இங்க இருந்து தின்னுட்டு உங்க அம்மா வீட்டுல இரு. என்ன கைய கால புடிச்சு வாம்மா வாம்மா, பிரைஸ் வாங்க வந்துரு, அங்க போட்டி நடக்குன்னு கூப்பிட்டானே அவனை எங்க நிக்க அவன?
ரொம்ப ஓவரா தான் சீன் போடுது. அந்தால நாங்க பயந்துருவோமா? யார்கிட்ட? ராதிகாவா கொக்காவா?
வேறென்ன வேறென்ன வேண்டும்?
ரெண்டு வடை, ஒரு டீ.
காரணம் இன்றி நான் சிரித்தேனே.
பைத்தியமா இவன்?
கவிதையே தெரியுமா?
தெரியாது, தெரியாது, தெரியாது.
கூழு, சுண்டலு, வேர்க்கடலை, வத்தக்கறி, வடுமாங்காய், சுண்ட கஞ்சி, சுத்த வாழை, மக்காச்சோளம், நீர்மோர், பேட்டரி தண்ணி.
போதும், போதும், போதும். லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வசந்தி, விசில் அடிக்க வரலன்னா உடா. ஏன் இப்படி காத்த போட்டு ஃபூ ஃபூன்னு ஊதிட்டு இருக்க?
சின்ன பொண்ணு அண்ணன் நிக்கால கூப்பிடுறதுக்காண்டி தான் விசில் அடிச்சேன். ஏ சின்ன பொண்ணு, சின்ன இன்னும் உன் காட்டுல அடமழை தான் போல இருக்கு.
என்னக்கோ கூப்பிட்டீங்களா?
கார்லாம் வின் பண்ணிட்டியா? நான் வேற ஊர்ல இல்ல இந்த நேரம் பார்த்து.
ஊர்ல இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
வேற என்ன பண்ணிருப்பா? அந்த காரை வாங்க விடாம தடுத்திருப்பா.
சிம்மு கிண்டல் பண்ணாத, புறவு நானும் கிண்டல் பண்ணுவேன், நீ அழுதுருவ.
சரி விடு விடு.
சின்னு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு தான் ஓடி வந்தேன்.
என்னக்கோ கேளுங்க, எதுனாலும் கேளுங்க.
சின்னு, உன்கிட்ட பிடிச்ச விஷயமே இதான். எதுனாலும் கேளுங்கக்கன்னு சொல்லுத பத்தியா? சில ஆள்கள்ட்ட ஏதாவது கேட்டா போதும், உடனே அதுக்கு முன்னால எனக்கு தெரியாதமா எதையும் கேட்டுறாத அப்படிங்கும்.
தெரிஞ்சுனா தெரிஞ்சுன்னு சொல்லுவேன், தெரியலனா தெரியலன்னு சொல்லுவேன்.
அப்படி போட அருவாள செல்ல தாய்க்கு மருமல்ல பேச சொல்லிவா கொடுக்கணும் உனக்கு. ஆமா, உங்க நாத்துக்கு மாப்பிள்ளைய காணலையாமே, அப்படியா?
அப்படிலாம் ஒண்ணு இல்லையக்கோ. யார் சொன்னா உங்களுக்கு? காலையில கூட 10 இட்லி 15 இட்லின்னு வச்சு தின்னுட்டு போனார.
பம்பாத்து வேலையில என்கிட்ட கேட்டாதானே எனக்கு காது குத்தி கம்மல் போட்டாச்சு. ஊர் முழுக்க பேச்சா கிடக்கு. நீ என்னன்னா இட்லி தின்னுட்டு போனாரு, சட்னியை குடிச்சிட்டு போனாருங்க.
நாலு முடி எனக்கு தெரிஞ்ச சொல்ல மாட்டேனா? நான் அந்த வீட்டுல தானே இருக்கேன், உண்மையதான் சொல்லுறேன். அவர் எங்கேயாவது யாரு கூட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கூட பேச போயிருப்பாரு. வேற என்ன, வீட்டுக்குள்ளே இருந்து மாவரைச்சு இட்லியை வச்சுட்டா இருப்பாரு.
ஆமா, சின்ன பொண்ணு ஒரு நாள் பொய் சொல்ல மாட்டாளே.
இல்ல சின்ன பொண்ணு, நம்பகமான வட்டாரங்கள் தெரிவிச்சிரு, அதனாலதான் உன்கிட்ட கேக்கேன். பாரு சின்ன பொண்ணு, உண்மைன்னா உண்மைன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போ.
உண்மையிலக்கா அவர் எங்கேயாவது போயிருப்பாரு, வேற எங்கேயும் காணாமலாம் போலக்கா. யார் இப்படி புரளியை கிளப்பிட்டது ஊருக்குள்ள?
அங்கங்க தெரு தெருவா உட்காந்து ஆள்கள் பேசுதுமா, அதை கேட்டுட்டு தானே வந்து சொல்லுதேன்.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் கேள்விப்பட்டேன் பாத்துக்கோ. உன் நாத்துக்கு மாப்பிள்ளைய காணல காணல நாலு ஆளுக்கு பேசுதாவோ.
சிம்ரன் நீனுமா?
ஆமா, உன் நாத்தனா எங்க இருக்கா?
அவ வீட்டுல அந்த முட்டையை கொண்டு போய் ஆம்லேட் போட்டு தின்னுட்டு இருப்பா, வேற எங்க போவா?
அப்படி வா வலிக்கு, அந்த முட்டையில பாதி பங்கு கொடுக்கலன்னு தானே கோவிச்சுக்கிட்டு நாத்துக்கு மாப்பிள்ள ஓடிட்டாராம்.
நாலு முடி தேவையில்லாம எதையாவது பேசாதீங்க. போயிட்டு வரேன்னா நேரம் ஆயிட்டு, வீட்டுல வேலை கிடக்கு.
நில்லுமா.
உங்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது. ஊர்ல இருக்க பாடெல்லாம் கேட்டு வந்து ஒவ்வொருத்தரையும் சொல்லுது வேலை தான் உங்களுக்கு. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு ஒரு நாத்தனா கிடக்கா, ஒரு மாமியார் இருக்கா, ஒரு மாப்பிள்ளை இருக்கா வீட்டுல. காணாத குறைக்கு ஒரு நாத்துக்கு மாப்பிள்ளைன்னு ஒருத்தன் வந்திருக்கான் தொப்பியை போட்டுட்டு. அவருக்கு வேற சாப்பாடு போடணும், வீட்டுல சோறு பொங்கணும், கறி வைக்கணும், கூட்டு வைக்கணும். உங்களுக்கு அப்படியா?
ஏ ஆமா ஆமா ஆமா, பொரிஞ்சுதான் தள்ளுதாம்மா. நீ உன் மாப்பிள்ளை விட்ட என்னைக்கு விட்டு கொடுத்த? உன் மாமியாரையும் விட்டு கொடுக்க மாட்டா, உன் நாத்தனாவையும் விட்டு கொடுக்க மாட்டா. அதனாலதான் உனக்கு நல்ல பேரு.
தெரியுதுல்ல, பேசாம போவாங்க.
நாங்கெல்லாம் ஒவ்வொருத்தரையும் கெட்ட பேர் எடுத்துட்டு அலைதோம், நல்ல மருமோ இல்லை நல்ல மருமோ இல்லைன்னு. சரி, உன்ன மாதிரி இருந்தாதான் நல்ல மருமோன்னு பேர் எடுக்க முடியும் போல இருக்கு.
ஆய் போயிட்டு வரேன்.
கேட்க தானே செய்தி, அதுக்குள்ள ஓடுதா ஓட்டம்.
இன்னும் தேவையில்லாம சுத்தி சுத்தி அதே பேச்சு பேசினா பின்ன உடம்பு என்ன செய்வா? உனக்கு வேற வேலை இல்ல. நான் போறேன்ப்பா, எனக்கு வேலை கிடக்கு.
ஏ சிம்மு, நானும் வரேன். என்ன யாராவது வருவா பாடு பேசலான்னு பார்த்தா ஒரு நாதியும் காணலையா. அணக்கமே இல்லாம இடக்கு தெருவு. யாராவது அம்படாமலா போவா. அகா வான்கோழி வருது, வறுத்து எடுத்துட வேண்டியதான். இவ இருக்க இடத்துக்கு போக கூடாது. ஏ பஞ்சவர்ணக்கா, ஏ பஞ்சவர்ணக்கா, என்ன சொல்லு? ஏ பஞ்சவர்ணக்கா, ஏன் இப்படி மூஞ்ச கடந்த மாதிரி தூக்கி வச்சிட்டு இருக்க? ஏக்கா நம்ம அப்படியே பழகிருக்கோம், தாயா பிள்ளையா பழகிருக்கோம். உட்காரு, என்ன ஏதுன்னு பேசிட்டு போ. வாங்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. ஏன் கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போட போறியோ? கலெக்டர் வேலையா கிடைச்சிருக்கு உனக்கு. வர தேவையில்லாம என்னத்தையா எடக்க மடக்க பேசி என்கிட்ட ஏச்சி வாங்கிட்டு போயிடாத. ஏக்கா மேல வீட்டுல ஒரே சண்டையா கிடந்துல, நீனு கூட எட்டி போய் பாத்தியா? என்ன விஷயம்? தெல்ல தாயி, நீ பாத்தியாக்கோ? ஆமாக்கா, மேல வீட்டுல சண்டை நடந்துல, அப்ப நீ விளக்கு திக்க போனில்ல, என்ன பிரச்சனை? வேற என்ன பிரச்சனை? வீட்டுக்கு வீடு வாசப்படிங்க மாதிரி அங்கேயும் மாமியா மருமோ பிரச்சனை தான். அப்படியா? ஆமா, மாமியாரு சண்டை போட்டாலாம், அந்த மருமோ கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாலாம். அட அநியாயமே, மருமகளை பத்தி விட்டுட்டான்னு சொல்லு, பத்தி விட்டுட்டான்னு சொல்லுதாவோ. ஆனா மாமியால மரும அடிச்சாலாம், மரும மாமியால அடிச்சாலாம், இது எந்த கதையா இருக்கு பாத்தியா? எந்த வீட்டுல நடக்கும்? உன் வீட்டுல நடக்கா, என் வீட்டுல நடக்கா? ஆமாக்கா, நம்ம வீட்டுல அப்படியே நடக்கு. காதும் காது வச்ச மாதிரி சண்டை நடக்கும், அடுத்தாப்புல ஒண்ணு கூடிக்கிடுவோம். ஆனா வெள்ளையம்மா வீட்டுல மட்டும்தான் இப்படி அடிபடி நடக்கு, எல்லாம் ஊரே சிரிச்சு போய் கிடக்கு. கடைசியில மருமோ அவ அம்மாக்காரி வீட்டுக்கு போயிட்டாளோ, அங்கிருந்து வாரேன்னு சொல்லியிருக்காளோ எப்படி? ஆனா ஒண்ணு சொல்லுதேக்கா, மருமக கூட சண்டை போட்டுட்டு மருமகளை அம்மா வீட்டுக்கு பத்தி விடுறதுலாம் தப்பான காரியமாக்கும். இல்ல தாயி, அது உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, அவளுக்கு தெரிய மாட்டேங்க. அக்கா, எங்க வீட்டுலலாம் சண்டை நடக்காம இல்ல, எவ்வளவு சண்டை நடக்கும் தெரியுமா? என் மருமக கோவத்துல இருக்கும்போது நான் கொஞ்சம் அப்படியே அமைதியா போயிருவேன். அதே மாதிரி நான் கோவத்துல இருக்கும்போது என் மருமக வந்து எத்தே காப்பி போடட்டுமா, டீ போட்டு தரட்டுமா, அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு சமாதானப்படுத்திடுவா. அப்படிதான் இருக்கணும் குடும்பம்னா. அக்கா, எப்படியாவது பேசி எடுத்த மாமியா மருமகளையும் சேர்த்து வச்சிடணும்க்கா, அது நம்ம பொறுப்பு. ஆமா செல்ல தாயி, நாளைக்கு போவோமா, மருமகிட்ட போய் அவ அம்மா வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்து சமாதானம் பேசி வைப்போம். ஆ, சரிக்கா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. சாப்பிட்டாச்சா?
எம்மா!
ஆ, என்ன மக்களே, இந்த வாரேன் வாரேன். அக்கா, என் மொவட்ட கொஞ்சம் பாலை காய்ச்சி காப்பி போட்டுதா ஒரு கப்புன்னே, தலைவலிக்க மாதிரி இருக்குன்னு. பாலை காய்ச்சிட்டா போல இருக்கு, கூப்பிடுதா. போயிட்டு வரேனக்கா, ஒரு கப்பு காப்பி குடிச்சிட்டு போறியா? வேண்டாம் செல்ல தாயி, நீ போய் காப்பியை.
எம்மா, பாலை காய்ச்சினா பால் திரிஞ்சு போச்சுமா, இப்போ என்ன செய்ய?
பால் திரஞ்சு தானே போயிருக்கு மக்களே, ஒண்ணு இல்ல. ஒரு நிமிஷம் பொறு, உங்க அண்ணிக்காரியே கூப்பிடுதேன். ஏன் மருமோள?
எப்ப பார்த்தாலும் மருமோள மருமோள மருமோளன்னு என்னத்தை தான் வச்சிருக்கோ தெரியல மருமோளுக்கு. பாடா படுத்தி பஞ்சர் ஆக்குது என்ன. இந்த வாரம் தே.
அண்ணி, சேம் சேம், நம்ம ரெண்டு பேரும் ஒரே நைட்டி போட்டிருக்கோம்.
எனக்கு பிடிச்சிருக்குன்னு இந்த நைட்டி எடுத்தேன். உடனே அதே மாதிரி கலரு அதே மாதிரி டிசைன் வேணும்னு கேட்டில, அதான் உனக்கு எடுத்து வந்தேன். சரி, நல்லா தான் இருக்கு. எத்தே, ஏன் தே கூப்பிட்டியா?
மருமோள, இந்த பாலை என் மொவ காய்ச்சினா திரஞ்சு போச்சு பாத்துக்க.
தெரிஞ்சு போச்சுன்னா என்னத்தே பண்ண முடியும்?
என்ன மருமோள, இந்த பாலை வச்சு போய் பால் காவ வச்சு இப்போ என் மவளுக்கு பால் கோவானா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே தே, ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப வாரேன்.
அண்ணி எங்க போயிருப்பாங்க? ஒருவேளை பால்கோவா செய்யறதுக்கு சீனி வாங்க போயிருப்பாங்களோ கடைக்கு?
என்ன மருமோள, ரசத்தை கொண்டு வந்திருக்க?
ஏத்தே, தெரிஞ்சு போன பாலை வச்சு பால்கோவா செய்ய சொன்னீங்களா, அதே மாதிரி இந்த புளிச்சு போன ரசத்தை வச்சு முதல்ல நீங்க ரசகுல்லா செஞ்சு தாங்க தே. எனக்கு ரசகுல்லானா ரொம்ப பிடிக்கும்.